Dr Srikumar jothidam என்ற யூடியூபிலே உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். 2019 வாக்கியப்படி பிப்ரவரி 13ஆம் அன்று, திருக்கணிதப்படி மார்ச் 7ஆம் தேதி இந்த ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுகிறது. பொதுவாக 18 மாதங்களுக்கு ஒரு தடவை இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது ராகு கடகத்தில் இருந்து விலகி மிதுனத்திலும், கேது மகரத்தில் இருந்து தனுசிலும் பரிபாலனம் செய்ய இருக்கிறார். 2019 நடக்க இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி வாக்கியம்படி பிப்ரவரி 13ஆம் தேதி அன்றும், திருக்கணிதபடி மார்ச் 7ஆம் தேதியும் நடக்க இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலனை கேட்பதற்கு முன்பு 75% விழுக்காடு ஒரு பெரும் வெற்றியை இந்த கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கத்தான் இருக்கிறது. முதலிலே கும்பராசியை சார்ந்தவர்கள் 9 பாதங்களை இப்போது பார்க்க. அவிட்டம் 3 4 சதயம் 1 2 3 4 பூரட்டாதி 1 2 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் கும்பராசி. இதுவரையிலே மறைவு ஸ்தானத்திலே இருந்து எல்லை இல்லாத தொல்லை கொடுத்த கேது பகவான் 11இல் இப்பொழுது இருக்க போகிறார். அதற்கு எதிர்புறமாக இருக்கின்ற ராகு 5இலே இடம் பிடித்து அலங்கரிக்கின்றார். பொதுவாக ராகு கேது 11இல் வந்தால் மிக சரியான ஒரு உயர்வை கொடுக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்த கதை என்று நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அது என்ன சார் பழம் நழுவி பாலில் விழுந்த கதை? ஏற்கனவே சனி அந்த 11வது இடத்திலே இருக்கின்றார். கேதுவும் 11வது இடத்திற்கு போக போகிறார். குரு இந்த வருடத்தின் அக்டோபர் முடிவிலே அதே 11வது இடத்திற்கு வருகிறார். அருமையான சங்கமம்.
இந்த சங்கமம் என்பதுதான் உங்களுக்கு மங்களகரமான காரியங்களை விரைவாக செல்லக்கூடிய சக்தி இந்த அமைப்புக்கு உண்டு. அது நல்ல கிரகமோ தீய கிரகமோ 11வது இடம் லாபஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகிறது. அதிலே வருகின்ற அந்த அமைப்பு இப்பொழுது கடன்காரனாக இருந்த அந்த கும்பராசிக்காரர்களை பணம் புரளும்படி செய்யும். மங்களகரமான காரியங்கள் நிறைய நடக்கும். திருமணம் நடத்தல், குழந்தை பேறு பெறுதல், மங்களகரமான வீடு கட்டுதல், மனை வாங்குதல் அல்லது வாகனங்கள் வாங்குதல், தொழிலிலே வளர்ச்சி பெறுதல், கூட்டு தொழிலாக இருந்தாலும் அதில் வளர்ச்சி பெறுதல், குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு ஈடு இணையாக மகிழ்ச்சியும் இருக்கிறது, உயர்வும் இருக்கிறது. இவர்களுக்கு மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இந்த கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எல்லாம் பிரகாசமான வாய்ப்பு, அரசியல்வாதிகளுக்கு ஏற்றமான காலம், வியாபாரிகளுக்கு மகத்துவமான காலம், மாணவ மணிகளுக்கும் பெண்மணிகளுக்கும் இல்லத்திலே இருக்கின்ற பெண்மணிகளுக்கும் நல்லதொரு அதிர்ஷ்டமான நேரம், குறைவான உழைப்பு, அதிகமான மதிப்பு, இப்படி ஏராளமாக சொல்லிக் கொண்டே போகலாம். இந்த கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு அனைத்தும் நடப்புக்கு வரும். இருந்த போதிலும் கூட உங்களுக்கு பாம்பு புத்து இருக்கின்ற அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு சனிக்கிழமையிலோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலோ பாம்பு புற்றுக்கு பால் வார்த்தல், முட்டை கொடுத்தல், இந்த நாக வழிபாடு, இந்த அமைப்பை பொன்னாக பயன்படுத்துகின்ற மனப்பான்மையை கொடுத்து கர்ம கிரகங்களாக இருந்தாலும் சரி தர்மங்களை வாரி வழங்குவதற்கு எந்தவித தடாவும் போடாமல் வைக்கும். இது அனைத்தும் பொது கருத்து, பொது கணிப்பு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை பார்க்கும் பொழுது அதிலே இருக்கின்ற கிரக அந்த தசை, அந்த புத்தி 70% பலனை கொடுக்கின்ற சக்தி உண்டு, 30% தான் கோச்சாரத்திற்கு உண்டு என்பதை மறந்துவிடலாகாது. உங்கள் வீட்டில் இருப்பவர்களுடைய ஜாதகங்களையும் பார்த்து நல்லதொரு முடிவு எடுத்து இந்த பொற்காலத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். என்னுடைய அன்பான நேயர்களே, என்னுடைய அந்த பதிவிலே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இதற்கு முன்னால் பதிவு செய்த முக்கியமான அந்த பலன்களையும் ஆண்டு பலன்களையும் ராகு கேது பெயர்ச்சி பலன்களையும் மாத பலன்களையும் பதிவிட்டு இருக்கின்றேன். அவசியம் பார்த்து நீங்கள் பயன் பெற வேண்டும் என்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய அன்பான யூடியூப் நேயர்களே, இதிலே வருகின்ற அந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை நீங்கள் மற்றவர்களுக்கு ஷேர் செய்யலாம். அதிலே வருகின்ற பதிவுகளை அப்டேட் செய்ய நீங்கள் அந்த பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்து உங்களுடைய கமெண்ட்டையும் எனக்கு சொன்னால் மேற்கொண்டு வருகின்ற பதிவுகளிலே என்னுடைய விளக்கத்தை நான் உங்களுடைய ஆசைக்கு தகுந்தாற் போன்று பூர்த்தி செய்ய கடமைப்படுகிறேன்.